முழு உடலுடைய அழகை எடுத்துக்காட்டுற உறுப்பும் மெயின் உறுப்பும் தான் அதனால முகமும் மறைக்கப்படும் இதனால என்ன நடக்கும் ஒரு பொம்பளை முகத்தை மூடிக்கொண்டு போனா எத்தனையோ ஆம்புலேல் பாவத்திலேந்து பாதுகாக்கப்படுவாங்க அல்லாஹு தால அந்த பொம்பளைக்கு ரகம செய்வாங்க எந்த பொம்புல தண்ட பசுந்த மூடிக்கொண்டு மறைச்சுக்கொண்டு போறாவோ அந்த பொம்புலைய அழக மறைச்சதுனால எத்தனையோ ஆம்புளேல் பாவத்திலேருந்து பாதுகாக்கப்பட்டுட்டாங்க இவட அழக இவ காட்டிக்கொண்டு போனா அல்ல அவட பாட்டு அவ்வளவு கிடைக்கும் நோனக்கு தான் கிடைக்கும் நானா அதில் நானுக்கும் கிடைக்கும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து கிடைக்கும் நானும் நோனுக்கும் சேர்த்து கிடைக்கும் சில பொம்முளை அழக மறைக்க தயார் பர்தா போட தயார் முகமூட தயார் சில நாணமார் அதுக்கு தயார் இல்லை கணவன் தயார் இல்லை மாப்பிள்ளைக்கு பிடிக்காது அவருக்கு இவர்த நோனாவா ரோட்ல போற வாரம் எல்லாத்துக்கும் காட்டும் எங்கட நோனா எப்படி பசந்து பாருங்க பாவத்தை வாங்கி அள்ளி கட்டுறாங்க அள்ளி கட்டுறாங்க பாவம் அதனால எந்த குரான் அதுக்காக நாங்க ஒன்று சேர்ந்திருக்கிறோமோ எந்த பிள்ளைகளோட எல்முக்காக ஒன்று சேர்ந்திருக்கிறோமோ அதுதான் அது எங்கட வாழ்க்கையில முதல்ல அது வரணும் அதுக்கு நாங்க முயற்சி அதனால கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே பெரியவர்களே தாய்மார்களே சகோதரிகளே எங்களை எல்லாருக்கும் தேவை அல்லாட பொருத்தம் அந்த மக்களை சந்தோஷப்படுத்தி முடிக்கல அவங்களுக்கு அவண்டி இப்படி உளுக்கிறது இவங்களுக்கு அவண்டி அப்படி அபாயா போட அமைக்கிறது இவங்களுக்கு அவண்டி பர்தா போட அமைக்கிறது எங்களோட என்வாயன்மெண்ட் அப்படி எங்களோட சூழல் அப்படி எங்களோட மாமியை பிடிக்குது இல்ல மைனியை பிடிக்குது இல்லை எங்களோட சாச்சாக பிடிக்குது இல்லை போறவன் எல்லாம் தொலைஞ்சி போட்டும் எவனுக்கு பிடிச்சோ பிடிக்கலையோ அல்லாக்கு பிடிக்குதா அதை பாருங்க அல்லாக்கு பிடிக்குமா அல்லா சந்தோஷப்படுவானா செய்வோம் எவன் விரும்பினாலும் சரி விரும்பாட்டீங்க நாங்க இந்த உலகத்தில் அல்ல எனக்கு உங்களுக்கு வாழ்க்கையை தந்தது அல்லாவும் சந்தோஷப்படுது